வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு வரலட்சுமி விரதம் பற்றி பார்க்க போகிறோம். தெய்வத்திற்கு செல்வத்திற்கும் அதிபதியாக விளங்குற மகாலட்சுமி தாயாரோட மற்றொரு வடிவமே வரலட்சுமி தாயாரின் வடிவம். இந்த விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வரலட்சுமி விரதமானது ஆடி மாத வளர்பிறையில் வரும் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில கடைபிடிக்கப்படுது. இந்த ஆண்டு அம்மனுக்கு உகந்த ஆடி கடைசி வெள்ளியில வரலட்சுமி விரதம் வருவதும் மிகவும் சிறப்பு. சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் மற்றும் பெரியவர்கள் என அனைவரும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். பெரும்பாலும் கணவரின் நீண்ட ஆயுளிற்காக சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கின்றனர். சுமங்கலி பெண்கள் விரதத்தன்று காலையிலிருந்து மாலை வரை உபவாசம் இருந்து மாலை பூஜைக்கு பின் தீர்த்தம் அருந்தி விரதத்தை முடிக்க வேண்டும். இயலாதவர்கள் பால் பழங்களை உண்ணலாம். பூஜை அறையில் ஒரு வாழை இலையை வைத்து அதில் பச்சரிசி அல்லது நீர் நிறைந்த கலசத்தை வைத்து அதன் மேல் மாவிலையுடன் கூடிய தேங்காயை வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். கலசத்தின் முன் ஒரு தாம்பூலத்தில் மஞ்சள் தடவிய கயிறுகளுடன் வெற்றிலைப்பாக்கு, பழங்கள் மற்றும் நெய்வேத்தியங்களை படைத்து விளக்கேற்றி விநாயகரை வழிபாடு செய்த பின்னர் கலசத்தை வரலட்சுமி தாயாராக நினைத்து வழிபட வேண்டும். விரதத்தில் கலந்து கொள்ளும் பெண்களுக்கு உங்களால் முடிந்த குங்குமம், பூ, பழம், வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள் கயிறு போன்றவற்றை கொடுப்பதும் நல்லது. சுமங்கலி பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். இது பலன்கள். நன்றி.